சர்க்கரை நோய்க்கு சிறந்த மருந்தான ஆவாரம் பூவை வச்சு எப்படி ஒரு சுவையான இட்லி பொடி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆவாரம் பூ இட்லி பொடி செய்ய முத பூக்களை மட்டும் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறலாம். சுத்தமாக க்ளீன் பண்ண பூவை நல்லா தண்ணியில் போட்டு கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ண பூவை நிழல் காய்ச்சல காய போட்டு நல்லா நாலு நாள் அஞ்சு நாள் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இட்லி பொடி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கப் உளுந்தம் பருப்பை முத பொன்னிறமாக வறுத்துக்கிறலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறலாம். மீடியம் ஃப்ளேமில் வறுபடுறப்ப அந்த பருப்போட வறுபடுற தன்மை வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா பொன்னிறமாக வறுத்துறணும். சரியாக வறுக்காட்டினா பல்லில் கிச்சு கிச்சுன்னு பிடிக்கும். இட்லி பொடியும் நமக்கு சரியான கலரில் வராது. நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இப்போ இதை பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம், ஆறட்டும். இப்போ அரை கப் கடலைப்பருப்பை இதில் போட்டு வறுத்துக்கலாம். ஆவாரம் பூவை நம்ம ரெகுலராக நம்ம சாப்பாட்டில் எடுத்துக்கிட்டே வந்தோம்னா நம்ம உடம்புல இருக்க நிறைய வியாதிகளை சரி பண்ணும் ஆற்றல் வந்து இந்த ஆவாரம் பூக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, ரெகுலராக நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கப்ப வந்து நம்ம ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகும். சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து சுகரோட அளவு வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அதை குறைக்கிற ஆற்றல் வந்து இந்த ஆவாரம் பூக்கு இருக்குது. இப்போ நல்லா பருப்பு வந்து நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. நம்ம அதையும் பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ காரத்துக்காக ஒரு இருபது சிவப்பு வத்தல் போட்டிருக்கேன், மிளகாய் வத்தல் போட்டிருக்கேன். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கரலாம். வத்தல் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு இருபது வெள்ளைப்பூண்டை இதில் போட்டு வறுத்துக்கலாம். வெள்ளைப்பூண்டை வந்து நான் தோலோடு தான் போட்டிருக்கேன். நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ இட்லி பொடிக்கு தேவையான அளவு உப்பையும் வறுத்துக்கரலாம். உப்பு வந்து அவங்கவுங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டிக்கிறவும் செய்யலாம், குறைச்சிக்கிறவும் செஞ்சுக்கலாம். உப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுப்பை அமர்த்திட்டு நம்ம ஏற்கனவே காய வச்சுருக்கிற ஆவாரம் பூவை அந்த பாத்திரத்தோட ஹீட்டிலே போட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். லேசாக அப்படியே வறுத்து விட்டுக்கிட்டே இருங்க. பாத்திரத்தோட சூடு அமர்ற வரைக்கும் நம்ம அந்த பாத்திரத்தில் போட்டு லைட்டாக இது பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா, ஏற்கனவே காஞ்ச பூ தான் இருந்தாலும் லைட்டாக ஹீட் பண்ணுறப்ப பொடியோட செல்ஃப் லைஃப் வந்து நல்லாயிருக்கும்.
இப்போ ஓரளவு எல்லாம் இதுவும் வறுபட்டுருச்சு. இதையும் பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுக்கலாம். அதே பாத்திரத்தில் மட்டும் விட்டுறாதீங்க, கருகிரும். இப்போ தேவையான அளவு பெருங்காயத்தூளை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா தனியாக வறுத்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் தூள் பெருங்காயன்றதுனால வறுத்ததுக்கப்புறம் போட்டுக்கிறேன். இப்போ எல்லா ஆறமும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நல்லா அரைச்சிக்கிறலாம். நல்லா அரைச்சாச்சு. இந்த இட்லி பொடி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தவசி ஹெர்பல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.